அமெரிக்காவில் அடுத்த ஆண்டு இடம்பெறும் இடைக்கால தேர்தலில் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் குடியரசுக் கட்சி பின்னடைவை பெறும் என்பதை ஆதாரப்படுத்தும் வகையில் நியூயார்க் முதல்வராக ஜோக்டான் மம்தானி பெற்ற அதிர்ச்சியூட்டும் வெற்றி எழுச்சி பதிவாகியுள்ளது.
ஜனநாயக கட்சியில் பராக் ஒபாமாவின் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியுடன் நியூயார்க்கின் புதிய முதல்வராக பொறுப்பேற்கும் ஜொஹ்ரான் மம்தானியின் தற்போதைய வெற்றி ஒப்புநோக்கப்படுகின்றது. அதுவும் 2018 ஒரு அமெரிக்க குடிமகனாக மாறிய அவரது இந்த வெற்றி அசாதாரணமாக இருந்தாலும் அவர் ஒருபோதும் அரசு தலைவர் அல்லது துணை அரசு தலைவராக போட்டியிட முடியாது. ஏனெனில் மம்தானி அமெரிக்காவில் பிறக்கவில்லை. 1991 உகாண்டாவில் இந்திய பெற்றோருக்கு பிறந்தார். அவர் 7 வயதாக இருந்தபோது அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்ததால் அவர் ஜனநாயக கட்சியின் வெள்ளை மாளிகை வேட்பாளராக மாறவும் முடியாது. இது எவ்வாறோ அமெரிக்காவின் சில இடங்களில் நேற்று இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் ஜனநாயக கட்சியினருக்கு பல மாநிலங்களில் வெற்றிகள் கிட்டியுள்ளன. வெர்ஜீனியா மற்றும் நியூ ஜெர்சி ஆகிய மாநிலங்களிலும் ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்கள் ஆளுநர்களாக வெற்றி பெற்றுள்ளனர். குறிப்பாக ஜனநாயக கட்சியின் முன்னாள் காங்கிரஸ் உறுப்பினரும் முன்னாள் CIA அதிகாரியுமான அபிகேல் ஸ்பான்பெர்கர் வெர்ஜீனியாவின் முதல் பெண் ஆளுநராக மாறியுள்ளார். இந்த தேர்தல் டொனால்ட் ட்ரம்பின் இரண்டாவது பதவி காலத்தின் முதல் பெரிய தேர்தல் சோதனையாக மாறியுள்ள நிலையில் இந்த முடிவுகளை குறித்து கருத்து வெளியிட்ட ட்ரம்ப் அரசாங்கம் முடங்கி உள்ளதும் தான் இந்த தேர்தல் களத்தில் பரப்புரைகளை செய்யாத நிலைமையுமே பின்னடைவுக்கு காரணம் என குறிப்பிட்டுள்ளார்.